எல்லாருக்கும் ஹாய்ங்க. நான் பார்கவி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. ஸோ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக 14 days challenge வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி வந்து டே 14. ஆக்சுவலி டே 14 என்னால் சுத்தமாகவே ஃபாலோ பண்ண முடியல. நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ லாஸ்ட் வீக் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு 7 to 8 days சூப்பராக ஃபாலோ பண்ணேன். ஸ்ட்ரிக்டாக டயட்டு, வாக்கிங் எல்லாமே ப்ராப்பராக பண்ணேன். ஸோ இந்த வீக் வந்து பாப்பாவுக்கு ஹாஃப் இயர்லி லீவ் அப்படின்னால வெக்கேஷனுக்காக ஊருக்கு வந்து இங்கே வந்து ஒரு 3-4 டேஸ் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணேன். பாஸ்ட்டு 4 டேஸாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் ஆகிட்டே இருந்தது. நேற்றுக்கு பார்த்தோம் அப்படின்னா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டோம். மார்னிங் எர்லியராகவே கிளம்பி போயிட்டோம். ஸோ லஞ்சு டின்னர் ஃபுல்லாகவே வெளியில் தான் சாப்பிட்டோம். ஸோ நேற்றுக்கு ஃபுல் டே வந்து என்னால் சுத்தமாக டயட்டும் ஃபாலோ பண்ண முடியலை, வாக்கிங்கும் பண்ண முடியலை. ஸோ பாஸ்ட்டு 4 டேஸாகவே கொஞ்சம் மேலே கீழே அப்படி தான் நம்ம கிராஃப் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வெக்கேஷன் முடிஞ்சு மேக்ஸிமம் இன்னும் 2 டேஸில் நான் வந்து சென்னை ரீச் ஆயிடுவேன். ஸோ சென்னை ரீச் ஆகிட்டு நம்ம வந்து எவ்வளோ வெயிட் லூஸ் பண்ணியிருக்கோம், நான் வந்து மைண்டில் ஒரு 1.5லேருந்து 2 kgs வந்து இந்த 14 டேஸில் லாஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து கண்டிப்பாக மைண்டில் நினச்சிருந்தேன். ஸோ அதில் வந்து ஒரு 14 டேஸில் ஒரு 8 டேஸ் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டேன். மற்ற டே வந்து கொஞ்சம் கூட குறையா அப்படி தான் போயிட்டு இருந்தது. சென்னை போனதுக்கப்புறம் வெயிட் எவ்வளோ லூஸ் ஆயிருக்கு அப்படின்றத செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ப்ராப்பராக நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ it's okay. நம்ம வந்து தனியாக பண்ணுறோன்னா ஓகே, நம்ம கையில் குழந்தைங்க இருக்காங்க, கிட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களான டைமும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும் போது ஓகே தாங்க. ஸோ நான் வந்து ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் ஆகலை. ஏன்னா நான் வந்து கண்டிப்பாக டிசப்பாயிண்ட் ஆகலைங்க. இன்னும் கண்ட்ரோல் என் கையில் தான் இருக்குது. ஸோ வந்து நான் பேக் டு சென்னை போனோன்னா இன்னும் ப்ராப்பரான ஸ்ட்ரிக்டான ஒரு டயட் ஃபாலோ பண்ணி என்ன நான் ரிசல்ட் பார்க்குறதுக்கு ஒரு 1 or 2 weeks வந்து எக்ஸ்ட்ரா ஆகலாம். ஆனால் கண்டிப்பாக நான் விட போகிறதில்ல. ஸோ நம்ம கண்டிப்பாக ரிசல்ட் பார்க்க தான் போகிறோம். என்னோட டார்கெட் வெயிட் ரீச் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 3 to 4 kgs வந்து நான் லூஸ் பண்ணணும். ஸோ அது வரைக்கும் நான் பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறேன். ஸோ நம்ம டெய்லி வீடியோஸாக போடலனாலும் நம்ம வீக்லி வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. ஸோ நம்ம சேலஞ்சில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க, நம்ம வீடியோஸ் பார்த்து நீங்களும் இன்ட்ரெஸ்டடாக மோட்டிவேட்டடாக உங்கள் வெயிட் லாஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சூப்பருங்க. ப்ராப்பராக எடுத்துகிட்டு போங்க, கண்டிப்பாக ரிசல்ட் பார்க்கலாம். கொஞ்சம் பொறுமையாகவும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாகவும் கன்சிஸ்டண்ட்டாக டெய்லி விடாமல் ஃபாலோ பண்ணுங்கள். இடையில ஒரு சின்ன பிரேக் ஆகுதா, ஒரு சீட் டே ஆகுதா, it's okay, பரவாயில்ல. ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம மன்னிக்க கற்றுக்கணுங்க. அப்போ தான் நம்ம அதுலேருந்து பெட்டரான ஒரு ரிசல்ட்டை வந்து நம்ம பார்க்க முடியும். ஓகே தப்பாயிடுச்சு, ஓகே நம்ம இன்னும் பெட்டராக பண்ணிக்கலாம் அப்படின்னு நமக்கு நம்மளே ஒரு அக்செப்டன்ஸ் கொடுத்து நம்ம புஷ் பண்ணி நம்ம முன்னாடி மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகணுங்க. அப்போ தான் நம்ம வந்து எதுலேயுமே வந்து சக்ஸஸ் பார்க்க முடியும். ஸோ அதுக்காக டெய்லியும் பண்ணிடக்கூடாது. ரொம்ப அன்அவாய்டபுள் சுச்சுவேஷனில் வந்தால் மட்டும் இந்த மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ உங்கள் ஜேர்னியை ப்ராப்பராக பண்ணுங்கள். நியூ இயர் நாளைக்கு பார்த்தோன்னா நியூ இயர் ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயருங்க. ஸோ ப்ராப்பராக பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க, ரொம்ப ஹாப்பியாக உங்கள் நியூ இயர் வந்து எடுத்துகிட்டு போங்க. ஸோ இப்போ பார்த்தோன்னா நம்ம Q&A செஷனுக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி நம்ம சேலஞ்ச் வீடியோ வந்து டெய்லி 3 o'clock ஷார்ப்பாக வந்து நான் அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ நேற்றுக்கு நாங்கள் வந்து எங்கள் கோவில் குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து கொஞ்சம் நெட்ஒர்க் இஷ்யூஸ் இருந்தனால என்னால் ப்ராப்பராக வந்து அப்லோட் பண்ண முடியலை. ஸோ அதான் சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க, நான் வீடியோ போட மாட்டீங்கன்னு நினச்சேன் சிஸ்டர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க சங்கீதா சிஸ்டர்.
ஆக்சுவலி நேற்று கொஞ்சம் டிலே ஆகி நைட் 8 o'clock தான் நான் அப்லோட் பண்ணேன். வீட்டுக்கு வந்தோடனே முதல் வேலையாக வீடியோ தான் ப்ராப்பராக அப்லோட் பண்ணாங்க. ஸோ நம்ம கமிட்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை நான் பண்ணிடுவேங்க. ஸோ அதனால தான் நான் முன்னாடியே சொல்கிறேன். ஸோ என்னால் இவ்வளோ டேஸ் பண்ண முடியும். இன்னும் நேற்று கூட கேட்டிருந்தாங்க, பொங்கல் வரைக்கும் நம்ம சேலஞ்ச் ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ண தான் போகிறேன். என்னோட நான் டார்கெட் வெயிட் ரீச் ஆகிற வரைக்குமே நான் என்னோட வெயிட் லாஸ் ஜேர்னியாக ஃபாலோ பண்ண தான் போகிறேன். ஸோ டெய்லி வீடியோஸ் நான் போடுறேன்னு கமிட்மெண்ட் கொடுத்துட்டு ஒருவேளை அப்புறம் எனக்கு ஹெக்டிக் ஆயிடுச்சுன்னா அப்புறம் கஷ்டமாயிரும். அதனால தான் நான் முன்னாடியே வந்து சொல்லிடுறது. ஸோ கமிட்மெண்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை பண்ணிடுவேங்க. So no worry sister. So நான் அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ thank you sister கேட்டதுக்கு. இதுவுமே ஒரு கன்சர்ன் தானே. நம்ம வீடியோ எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்க 3 o'clock. So என்னடா வரல அப்படின்னு கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த கொஷின் மைண்டில் வந்திருக்கலாம். நான் கமிட்மெண்ட் கொடுத்துருந்தேன்னா கண்டிப்பாக நான் வீடியோ கொடுத்துருவேன். ராஜேஸ்வரி சிஸ்டர் வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So thank you sister, thank you so much. நீங்களும் உங்கள் வெயிட் லாஸ் ஜேர்னியை ப்ராப்பராக எடுத்துகிட்டு போங்க. சீக்கிரமே ரிசல்ட் பார்ப்பீங்க. நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு பெட்டரான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்குறதுக்கு all the best sister. So Sangeetha sister வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்ம நேற்றுக்கு வீடியோவில் அவங்கள பற்றி நல்லாவே பேசியிருந்தோம். ஸோ அதுக்கு thank you sister சொல்லியிருக்காங்க. Welcome sister. Morning வந்து சத்து மாவில் கொழுக்கட்டை பண்ணி சாப்பிட்ருக்காங்க. ஆஃப்டர்நூன் ரைஸ் வித் பொரியல். ஈவினிங் வந்து அவங்க குழந்தை வந்து கார வடை கேட்டாங்களாம். ஸோ அவங்க வந்து அதே மாவில் வந்து அடை மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்ருக்காங்க. அப்புறம் பார்த்தோன்னா ஒரு 4 லிட்டர்ஸ் வாட்டர் எடுத்திருக்காங்க. 4000 ஸ்டெப்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து நியூ இயர்னால கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் அதிகமானதுனால வாக்கிங் என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியல சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. It's okay sister. நம்ம எவ்வளோ ஒர்க் இருந்தாலும் அதுக்காக நம்மளோட இந்த வெயிட் லாஸ் ஜேர்னியை நீங்கள் மிஸ் பண்ணாமல் அதையும் அந்த டச் விடாமல் எடுத்துகிட்டு போகிறீங்களா, அதுவே ரொம்ப சூப்பரான விஷயம் சிஸ்டர். ரொம்ப சூப்பர், நல்லா பண்ணுங்கள். உங்களோட டயட் பிளான்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ வடை அவங்களுக்கு ஆயிலில் போட்டு கொடுப்போம். ஸோ அதையும் நீங்கள் அடை மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டது சூப்பர் ஐடியா சிஸ்டர், சூப்பர். நான் கூட அவங்க எங்கள் பசங்க கேட்குறாங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு அதில் 1 or 2 pieces எடுத்து சாப்பிட்டது உண்டு. ஸோ இது எனக்குமே ஒரு நல்ல ஒரு ஐடியாவாக இருக்குது. இனிமேல் நானும் வடை மாவு ப்ரிப்பேர் பண்ணால் ஒரு அடை மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிறேன். Thank you sister. கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருப்போம், பசங்களையும் பார்த்துக்குறோம், ஃபேமிலியும் நம்மளே தனியாக பார்த்துக்கிறோன்னா ஒர்க் கண்டிப்பாக நிறையா இருக்கும். ஸோ இப்போ நியூ இயர் ஒர்க், நியூ இயர் முடிஞ்சதுக்கு அப்புறமா பொங்கல் வரப்போது, பொங்கலுக்கும் க்ளீனிங் ஒர்க் வந்து நமக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ முடிஞ்சளவு நம்மளோட ஜேர்னியை வந்து ப்ராப்பராக ஸ்கிப் ஆகாமல் டெய்லி எடுத்துகிட்டு போக ட்ரை பண்ணுவோம். So thank you sister. Vanitha Manikandan sister வந்து சொல்லியிருக்காங்க, டெய்லி வெயிட் செக் பண்ணால் ஒரு டைம் அதிகமாக காட்டுது சிஸ்டர், என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இது நார்மல் தான் சிஸ்டர். நீங்கள் வந்து வெயிட் வந்து மார்னிங் எழுந்தது ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு எம்டி ஸ்டொமக்கில் செக் பண்ணுங்கள். எம்டி ஸ்டொமக்கில் செக் பண்ணுறதுக்கும் ஒரு ஆஃப்டர்நூனோ இல்லை ஈவினிங்கோ செக் பண்ணுறதுக்கும் ஒரு ஹாஃப் கேஜிலேருந்து 1 kg வரைக்கும் கூட டிஃப்ரென்ஸ் காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவங்க எம்டி ஸ்டொமக்கில் செக் பண்ணும்போதே எனக்கு டிஃப்ரென்ஸ் காட்டுதுன்னு சொல்லியிருக்காங்க.
It's okay sister. இனிஷியலாக நம்ம இப்போ தான் 1 kg 1.5 kg கம்மி பண்ணியிருக்கோம் அப்படின்னா டக்குன்னு இந்த வந்து ஒரு டிரான்சிஷன் வந்து நடக்க தான் செய்யும். இதை நானுமே ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ கிவ் அப் பண்ணிடாதீங்க சிஸ்டர். ஒரு நாளைக்கு என்ன ஆகும்னா ஒரு 4 டேஸ்க்கு சேம் வெயிட்டே மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். ஸோ திடீர்னு வந்து ஒரு 200 கிராம்ஸ் அதிகமாக காட்டும். அதுக்கு மேபி நம்ம முன்னாடி நாள் எடுத்துக்கிட்ட ஃபுட்டில் வந்து எதனா ஒரு சின்னதாக தப்பு பண்ணியிருக்கலாம், இல்லை லேட்டாக சாப்பிட்ருக்கலாம், இல்லை நம்ம கலோரி கொஞ்சம் எக்ஸஸாக எடுத்துருக்கலாம் நமக்கே தெரியாமல். இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தோம்னா அது அடுத்த நாள் கண்டிப்பாக நமக்கு ரிஃப்ளெக்ஷன் நடக்கும். டெய்லி வெயிட் செக் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்பப்போ இந்த சேஞ்சஸ் பார்க்க தான் செய்வோம். நானுமே நிறைய நாள் பார்த்துருக்கேன். திடீர்னு 69, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இன்றைக்கி 69 இருக்கும், திடீர்னு ஒரு 2 நாள் கழிச்சு பார்க்கும்போது 69.5 இருக்கும். ஸோ நம்ம ஒன்றுமே சாப்பிடலையே, என்னடா அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு 3 டேஸ் ப்ராப்பராக நான் ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு வெயிட் செக் பண்ணேன் அப்படின்னா ஒரு 69 69.5 போச்சா, திடீர்னு 68.5. ஸோ 3 நாள் 1 kg கம்மியாகுமா? இல்லை. ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி சேஞ்சஸ் வந்து கண்டிப்பாக நடக்க தான் செய்யும் சிஸ்டர். அதை பார்த்து நீங்கள் வந்து டிசப்பாயிண்ட் ஆயிடாதீங்க. விடாமல் டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஒரு 3 kg 4 kg கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ரேஞ்ச் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ 91 kgயில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 86 8 ஒரு 89 88 அந்த ரேஞ்ச் வர வரைக்குமே சின்ன சின்னதாக அப்பப்போ ஏறும் இறங்கும், அந்த மாதிரி தான் கிராஃப் இருக்கும். ஸோ அப்படியே நீங்கள் விடாமல் ஃபாலோ பண்ணிங்கன்னா கிராஜுவலாக கண்டிப்பாக கம்மியாகும் சிஸ்டர். ஸோ டிசப்பாயிண்ட் ஆகிடாதீங்க. உங்களுக்கு அப்போ டெய்லி பார்க்குறனால உங்களுக்கு டிசப்பாயிண்ட் ஆகுதுன்னா நீங்கள் வீக்லி 2 டைம்ஸ் செக் பண்ணுங்கள். ஆனால் அதுக்காக நம்ம டெய்லி பார்த்தா தான் நமக்கு இன்னொரு ட்ராக் வந்து கிடைக்கும். ஒன்று அப்படியே மெயின்டைன் ஆகணும், ஒன்று இன்க்ரீஸ் ஆகுதுன்னா அந்த இடத்துல நீங்கள் யோசிக்கணும், ஓகே நம்ம நேற்றுக்கு இந்தந்த ஃபுட்லாம் சாப்பிட்டோம், அப்போ இதனால நமக்கு இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இது இந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்கும் போது கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியாக எடுத்துக்கணும், இல்லை நம்ம இன்னும் கொஞ்சம் டயட்டை ப்ராப்பராக சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு நமக்கு வந்து ஒரு பெட்டரான ஐடியா கிடைக்கும் டெய்லி செக் பண்ணணும்னா. ஸோ இல்லை உங்களுக்கு டிசப்பாயிண்ட் ஆகுது அப்படின்னா நீங்கள் வீக்லி 2 டேஸ் அந்த மாதிரி செக் பண்ணுங்கள் சிஸ்டர். ஸோ டிசப்பாயிண்ட் ஆகாதுங்க, நான் மெயினாக அதுதான் சொல்ல வர்றது. கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகாது, நம்ம விடாமல் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு குறையும் சிஸ்டர். ஸோ விடாமல் ஃபாலோ பண்ணுங்கள். நானுமே இந்த இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் பார்க்கலாம் சிஸ்டர். ஆல் the best, நல்லா பண்ணுங்கள் சிஸ்டர். ஓகே, இன்றைக்கி Q&A session வந்து நம்ம முடிச்சாச்சுங்க. ஸோ எல்லோரும் நியூ இயர் நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ நாளைக்கு பார்த்தோன்னா நியூ இயர், எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயருங்க. சூப்பராக இருங்க, ஹாப்பியாக இருங்க, அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம எவ்வளோ ஒர்க் பண்ணாலும் எவ்வளோ எஃபோர்ட் போட்டாலும் எண்ட் ஆஃப் the டே நம்மளோட ஹாப்பினஸும் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு லைஃப் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் ஹாப்பியாக இருக்கிறது கற்றுக்கலாம். நம்மளும் நம்மளை சுற்றி இருக்க எல்லாரையும் ஹாப்பியாக பார்த்துக்கலாம். ஸோ எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். புதுசாக உங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஆல் the பெஸ்ட்டுங்க. நல்லா பண்ணுங்கள், உங்களால் முடியும். கம்மிங் நியூ இயர் வந்து எல்லாருக்கும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். எனக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சக்ஸஸ்ஃபுல் நியூ இயராக கண்டிப்பாக இருக்கணுங்க. ஸோ ஹாப்பியாக இருங்க. நேற்றுக்கு நாங்கள் எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம். ஸோ அங்கே பொங்கல்லாம் வச்சு ஒரு சில விஷயங்கள்லாம் இப்போ சாமி கும்பிட்டோம். ஸோ அந்த நேற்றுக்கு ரொட்டீன் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல் நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை கன்டினியூ பண்ணுங்கள். இன்றைக்கி டே 14 வந்து முடிஞ்சது. ஸோ இனிமேல் வந்து நம்ம டெய்லி சேலஞ்ச் வீடியோவாக வரப்போகிறதில்ல. வீக்லி ஒன்ஸ் வந்து வெயிட் லாஸ் நான் எவ்வளோ லூஸ் பண்ணியிருக்கேன், என்ன ஃபுட்டு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு ஒரு வீடியோவும், ஸோ வெயிட் லாஸ் ரிலேட்டடாக வந்து ஒரு 2 videos, so weekly 3 long videos வந்து கொடுக்குறேங்க.
ஸோ மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வெயிட் லாஸ் ரிலேட்டடாக போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்னால் லைக் பண்ணிக்கோங்க, நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸோ இன்னும் நிறையா விஷயங்கள் நான் தேடி உங்களுக்காக கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. ஸோ என்ன டவுட்ஸாக இருந்தாலும் என்ன கொஷின்ஸ் கேட்கணுனாலும் கமெண்ட்ஸில் வந்து கேளுங்க, கண்டிப்பாக நம்ம கிளாரிஃபை பண்ணலாம். ஸோ ஒரு சூப்பரான ரொட்டீனை செட் பண்ணுறோம், ஹாப்பியாக இருக்கும், சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணுறோம், ஹெல்த்தியாக இருக்கும், ஃபிட்டாக இருக்கும். ஸோ அதுதான் நம்மளோட மோட்டிவ். வீட்டிலேருந்தே நம்மக்கிட்டே இருக்கிற விஷயங்களை வச்சே நம்ம வந்து எப்படி ப்ராப்பராக வெயிட் லாஸ் பண்ணுறோம் அப்படின்றதான் நம்மளோட மோட்டிவாக இருக்க போது. ஸோ எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னிக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி சூப்பரான ஒரு நியூ இயர் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஸோ எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். என்னோடய ரொட்டீன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன்.
ஆல்மோஸ்ட் 1 இயர் ஆச்சு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு. ஸோ இப்போ நேற்றுக்கு போகும்போது வந்து மைல்டாக மழை பெஞ்சிட்டு இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது கிளைமேட்டு. போகிற வழியிலலாம் பார்த்தோன்னா ஃபுல்லாக மலை, அங்கங்கே சின்ன சின்னதாக குளம் இருந்தது. அப்போ தான் நெல் பயிரெலாம் விளைச்சிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நாற்றுலாம் அப்போ தான் வளர்ந்துருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஸோ சின்ன சின்ன ஏரி, குளம், ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு தான் ஃபுல்லாக அதிகமாக இருந்தது. ரொம்பவே க்ரீனரியாக இருந்ததுங்க. டிசம்பர் மந்த்து மழை பெஞ்சிருக்கா, ஸோ ரொம்பவே சூப்பராக பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அதுலேருந்து வந்து நேச்சுரலாக வந்த ஸ்மெல்லு, காற்று எல்லாமே ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. பசங்களும் ரொம்ப நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நான் இங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், பின்னாடி இருந்து அவள் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டே கிண்டல் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்பவே ஒரு ஹாப்பியாக தான் இருந்தது. ஸோ கோவில் வந்து கொஞ்சம் இன்டீரியராக போகிற மாதிரி தான் இருந்தது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு மலை மாதிரி இருந்தது. மலை அடிவாரத்தில் ஒரு பெரிய ஏரி இருந்ததுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதுதான் வந்து எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அதான் வீடியோ எடுத்துகிட்டே போயிட்டு இருந்தாங்க. ஸோ கிளைமேட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோலேயே எவ்வளோ அழகாக இருக்குது.
ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ நாங்கள் இயர்லி ஒன்ஸ் வந்து வருவோம் குலதெய்வ கோயிலுக்கு. இன்றைக்கி கிளைமேட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. பக்கத்துலேயே மலை, ஸோ ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. பாருங்க, இந்த பக்கம் ஃபுல்லாக தோப்புங்க, தென்னந்தோப்பு. ரொம்பவே ரிலாக்ஸிங்காக இருக்கும். சிட்டிக்கு அவுட்டரில் இருக்கா. ஸோ பார்த்தோம் முன்னாடிலாம் பார்த்தோம், இப்போ தான் வந்து ஹைவேஸ் வந்து பக்கத்தில் போட்டுட்ருக்காங்க. ஸோ முன்னாடிலாம் வந்து ரொம்ப ரீச் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இப்போது ஓகே, இன்றைக்கி கொஞ்சம் ரொம்பவே ஈஸியாக இருந்தது. ரொம்ப இதில் ரொம்ப அழகான விஷயமே இந்த மலை தான், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ வந்தாச்சு. ஃபுல்லாக கோவிலில் பொங்கல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு எல்லோரும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஒரு சைடு ஃபுல்லாக மலை, ஒரு சைடு ஃபுல்லாக தோப்பு, தென்னந்தோப்பு. ரொம்பவே க்ரீனரியாக ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கி வெயில் வேறு அடிக்கலை. நாங்கள் வரும்போது லைட்டாக மழை இருந்தது. ஸோ கிளைமேட் இப்போ ஆக்சுவலி 1 o'clock ஆக போகுது, அந்த மாதிரியே இல்லை, வெயிலே சுத்தமாக இல்லை. ரொம்ப நல்லா இருக்குது. பொங்கல்லாம் வச்சு நல்லபடியாக சாமிக்கெலாம் ஃபுல்லாக படைச்சிட்டு பூஜையெல்லாம் பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. குட்டீஸ்லாம் போய் ஃபுல்லாக விளையாடி விளையாடி டயர்டாயிட்டு.
கலரே மாறிடுச்சு. உள்ளவாடா, வெளில வா. ஆதி வாடாமா. ஆஹா, அவனும் போடுறா. வந்துச்சு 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 வந்துச்சு, இந்த சைடு வந்துச்சு.
கை கை கிட்ட எடுத்துட்டு போக கூடாது. போடுங்க போடுங்க போடுங்க.
என்ன போடல ருத்ரா. Aadhira hi. Aadhi Aadhi hi hi சொல்லு. ஹாய்.